மேம் வணக்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்க.
அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் செய்தியாளர் சந்திப்புல அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை இணைக்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு விதிச்சிருக்காரு. நீங்க அமமுகல பயணிச்சுட்டு இருக்கீங்க, உங்க தரப்பு கருத்து என்னங்க மேம்?
ம் ம் அம்மா, இதைத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் TTV Dinakaran அவர்களும் உங்க தெரியாத வரலாறு ஒன்றும் இல்லை. நாங்கள் அமமுகவை ஆரம்பித்ததே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகத்தை பார்த்து தான். ஆனால் காலத்தின் கட்டாயம் மறுபடியும் அம்மா ஆட்சி வரணுங்கிறப்போ எல்லாரும் ஒன்றிணையணுங்கிற கருத்து வந்தப்போ 21ல எனக்கு கூட சீட்டு வேண்டாம், நான் அவங்களோட சேர்ந்து பணியாற்றேன் மரியாதைக்குரிய அமித்ஷா கேட்டுக்கொண்டப்போ ஒப்புக்கொண்டவர் TTV Dinakaran sir. எனக்கு கூட சீட்டு வேணாங்க, என்னை நம்பி இருக்கவங்களுக்கு கொடுங்க, ஆனால் மறுபடியும் தமிழ்நாட்டில் அம்மா ஆட்சி வரணும், அதற்கு நாங்கள் கண்டிப்பாக உழைக்க தயாராக இருக்கிறோம், எந்த மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இதுக்கு நாங்கள் செய்யறப்போ ஒத்துக்கலை எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கே அவர் சரின்னு சொல்லியிருந்தா 21ல மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் மலர்ந்திருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. அதன் பிறகு தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு இருக்குங்க அனைத்து இந்திய அண்ணா திமுக. அதாவது அம்மா இருக்கும்போது தோல்வியை சந்தித்தவர் தான். ஆனால் ஒரு தோல்வி அம்மா சந்திச்சால் 100 வெற்றி பெறக்கூடிய இடத்தில் அம்மா மக்கள் தலைவராக இருந்தாங்க. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஊர்லயே உள்ளாட்சி தேர்தலில் அவரோட தெருவிலேயே ரெட்டையில தோத்து போகுது. தொடர்ந்து தோல்வி. போன வருஷம் நான் சொல்றேன் 24 நாடாளுமன்ற தேர்தலில் இப்போ ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு போய் ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணி எனக்கு வர கூட்டத்தை பாருங்க கூட்டத்தை பாருங்கிறாரு. எங்க போன வருஷம் நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு பெல்ட்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், ஊட்டி, ஏங்க ஒரு பெல்ட்ல கூட ரெட்டையில ஜெயிக்க முடியாம 3வது இடத்துக்கும் 4வது இடத்துக்கும் போகுது, டெபாசிட் இழக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நிச்சயமா ஒரு மூத்த முன்னோடி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கழகம் ஆரம்பித்த அந்த காலத்துல இருந்து தலைவர் கூட பணியாற்றி அவர் கருமையான கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் சொல்றதுல என்ன இருக்கு? கரெக்டா சொல்றார், எல்லாரும் ஒன்றிணையணும். புரட்சி தலைவர் எப்படி அதாவது SDS அண்ணனை வீட்டுல போய் கூட்டிட்டு வந்த வரலாறு, அதே போல அம்மா தன்னை பற்றி பேசக்கூட வார்த்தையில் பேசினவங்களெல்லாம் கூட அழைத்து கொண்டு வந்து அவங்கள மந்திரியாக்கி அழகு பார்த்தவங்க புரட்சி தலைவி அம்மா. ஏங்க அப்பேற்பட்ட தலைவர்களே எல்லாரையும் ஒருங்கிணைந்து போகும்னு நினைக்கிறப்போ 10 தோல்வி கண்ட ஒருத்தர் நான் யாரையுமே அதுவும் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு யார தனக்கு நல்லது செஞ்சவங்கள, தன்னை முதலமைச்சராக்கினவங்கள, தனக்கு உறுதுணையா இருந்தவங்கள எல்லாருக்குமே துரோகம் பண்ணிட்டு இருந்தா எப்படி? பிஜேபி கூட 24ல கூட்டணி வச்சுக்கலாம், 21ல வச்சுக்கலாம், இப்போ வேணான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீங்க கூட்டணி 24ல இப்ப அண்ணன் செங்கோட்டையன் சொல்ற மாதிரி பிஜேபி கூட்டணி வச்சிருந்தா நாங்க ஜெயிச்சிருப்பீங்கல்ல. இப்ப நாங்க அமமுக என்டிஏ கூட்டணியில அன்னைக்கு தேர்தலை சந்திச்சோம். வெற்றி தோல்வியை விடுங்க, கட்சியினுடைய நிலைப்பாட்டை கூட சரியா நடத்தக்கூடிய முடியாத இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கும் போது இந்த இயக்கம் பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அண்ணன் செங்கோட்டையனோட கருத்து தொண்டர்களுடைய கருத்தா தான் நான் அதை பாக்குறேன். நாங்க சொல்றதும் அதுதான், அவர் சொல்றதும் அதுதான். அதுதாங்க நடக்கணும். அந்த கட்சி காப்பாற்றப்படணும்னா ஒன்றிணைந்து எல்லாருமே சேர்ந்து பயணிக்க வேண்டும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அதுதான்.
தனியா நின்று வெற்றி பெற்ற அம்மாவுடைய வரலாறு எல்லாம் இப்ப இல்லை. இப்போ நாம் போராட்ட களத்தில் நிற்கிறோம். இந்த போராட்ட களத்தில் மக்களுடைய ஆதரவு நமக்கு வேணும். அந்த மக்கள் ஆதரவை பெறுவதற்கு தொண்டர்களுடைய உழைப்பு நமக்கு வேணும், அவர்களுடைய அரவணைப்பு நமக்கு வேணும். அந்த தொண்டன் விரும்புறாங்க. சிதறி போய் கிடக்கிற அதிமுக ஒன்றிணையணும். இல்லை, இப்ப நாங்க கூட டிடிவி சார் என்ன சொல்றாங்க, நாங்க போய் ஏடிஎம்கேல சேருவோம்னு சொல்லலையே. ஆனால் அமமுக அதில் ஒரு அணியாக இருப்போம். அம்மா ஆட்சி வருவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த அணியில் இணையும். நாங்க ஒண்ணு எங்க டிடிவி சார் போயிட்டு எடப்பாடி கிட்ட கட்சியை எங்கிட்ட இது பண்ணுங்க, நான் அதிமுகக்குள்ள வந்துருவேன் நான் சொல்றது இல்லையே. நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு 8 வருஷமா நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு இயக்கம் இருக்கு, ஒரு சின்னம் இருக்கு. ஆனால் மக்களுக்காக, அம்மாவுக்காக, புரட்சி தலைவருக்காக, மீண்டும் அம்மா ஆட்சி வருவதற்காக இணைந்து செயலாற்ற நாங்கள் தயாரா இருக்கோம் தானே நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். எதுவுமே வேண்டாம், நான் மட்டும்தான் நீங்க ஜெயிச்சு காமிச்சிருந்தீங்கன்னா சரி, இத்தனை தேர்தலில் ஜெயிச்சு காமிச்சிருக்காருப்பா, தலைமையை நிரூபிச்சிட்டார். அது இல்லைங்கிறப்போ தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் திரு எடப்பாடி பழனிசாமி. தன்னை வளர்த்த இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு அவர் நினைக்கணும். தனக்கு முகவரி கொடுத்த அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு அவருக்கு நினைக்கணும். தொண்டர்கள் கருத்து, புரட்சி தலைவரும் அம்மாவும் தொண்டர்களுக்காக மக்களுக்காக கட்சியும் ஆட்சியும் நடத்தினவங்க. இவர் தனக்காக இன்னைக்கு நடத்திட்டு இருக்கார். அந்த போக்கை அவர் மாற்றிக்கொள்ளணும்.
நன்றி மேம், நன்றி.